ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம். இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. கரணம் மிகவும் முக்கியம். திதியில் பாதி கரணம். பத்திரை கணத்தில் பிறந்தவர்களுக்கான மிருகம் கோழி. பத்திரை கணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் எந்த காரியத்தையும் மெதுவாகத்தான் செய்வீங்க. சற்று மந்த குணம் உடையவராக இருப்பீங்க. இப்போ ஒரு செயலை 2 நாளுக்குள்ளேயே செய்து முடிக்கணும்னா நீங்கள் அதை 3 நாள் அல்லது அதுக்கு மேலே லேட்டாக்குவீங்க. இந்த கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் தீய செயல் அதிகம் செய்வராக இருப்பீங்க. அதை கொஞ்சம் மாற்றி கொண்டால் மிகவும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஆர்வம் மிக அதிகமாக இருக்கும். என்ன இந்த தீய செயல் செய்தாலும் மனிதாபிமானம் உங்கள்கிட்ட கொஞ்சம் இருக்கும். இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் சற்று சோம்பேறியாக இருப்பீங்க. யாராவது ஒரு நபர் உங்களை மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருக்கணும். அப்படி மோட்டிவேஷன் கொடுத்தா நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்க வாய்ப்பு இருக்குது. நல்லவங்க கூட சேர்வது மிகவும் நல்லது. இல்லைன்னா பின்பு ஆபத்தை ஏற்படுத்தும். இது இந்த பத்திரை கணத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயம். நன்றி, வணக்கம்.